அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
பொருளாதாரம் என்னது? வருமானம். இப்போ நம்மளுக்கு தேவையான வருமானம் வரலன்னா வீட்டுக்குள்ள ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை நடந்துதான் இருக்கு. ஒன்று படிப்பு செலவுக்கு பத்தாம இருக்கும், குடும்பம் நடத்துறதுக்கு பத்தாம இருக்கும், மற்றவங்க மாதிரி நம்ம குடும்ப சூழல் இல்லைன்னா பிரச்சனை வரும். அப்போ பொருளாதாரத்தை பணம் போட்டு பணம் எடுக்க முடியாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் நம்ம மனசுல என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, சிறு வயதிலிருந்தே நல்ல படி, நல்ல மார்க் எடு, நல்ல வேலைக்கு போ அப்படின்னு தானே சொல்லி கொடுத்துருக்காங்க. சுயமா சிந்திச்சு நீ செய்யற சின்ன வயசுலேருந்து யாராவது நம்மளுக்கு சொல்றாங்களா? அறிவு இல்லையான மட்டும்தான் கேட்பாங்க. அறிவு இருக்குது, எதுக்கு வேலை செய்யணும்னு தான் தெரியல. கரெக்டு தானே? அப்போ பொருளாதாரத்தை வந்து பணம் போட்டால் பணம் வராதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சிறு சிறு வளர்ச்சியாக வந்து கார்ப்பரேட்டுக்கு மாறும். அதை தவிர்த்துக்கிட்டு ரெண்டு லட்சம் போட்டு அஞ்சு லட்சம் போட்டு பிஸ்னஸ் பண்ணாதான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னால் அதுதான் ஃபெயிலியர். அப்போ உழைக்க மறுக்கிறோமா, பணத்தை போட்டால் பணம் வரும்னு நம்ம நம்ம மைண்டில் விதைச்சதா?
இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தை பற்றியும் தொழிலை பற்றியும் நம்ம நிறைய தகவலை சேகரிச்சுட்டு எதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்மளோட பார்வை விரிந்ததாக செயல்பட ஆரம்பிச்சிடுறோம். இதனோட விளைவு நஷ்டத்தில் முடியுது. அப்போது நம்ம தொழில் செய்கிறோம், இல்லை நம்ம குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்னா அதற்கான பொருளாதார நிபுணர்களை யாராவது ஆலோசனை செஞ்சுருக்கிறோமானா இல்லை. நம்மளோட அறிவும் நண்பர்களோட அறிவும் இந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்களோட அனுபவத்தையும் எடுத்து வச்சு செய்கிறப்ப அது குறுகிய காலத்திலேயே அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது குறைந்து போயிடுது. வளர்ச்சிக்கு பதிலாக வீழ்ச்சிக்கு போயிடுது. அப்போ தொடர்ந்து ஏன் நம்மளுக்கு தோல்விகள் ஏற்படுதுன்னா நம்மளுடைய அந்த மாடியூல் அதுக்குள்ளே போகிற செயல்பாடில் தடை இருக்கிறனால. அந்த தடையை கண்டறிந்து மாற்றியமைக்கத்தான் உளவியல் வழிகாட்டலாக எங்களுடைய MSK Life Clinic ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்கான வழியை அமைத்து கொடுப்பதற்கும் சிந்தித்து செயல்படுவதற்கான உளவியல் வழிகாட்டுதலை எங்களுடைய MSK Life Clinic ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.